இல்லக விளக்கது இருள் கெடுப்பது, சொல்லக விளக்கது சோதி உள்ளது, பல்லக விளக்கது பலரும் காண்பது, நல்லக விளக்கது நமச்சிவாயமே. astro bakthi talks நேயர்களுக்கு இனிய வணக்கங்கள். ஜனவரி மாதத்திலே 12ஆம் தேதியிலிருந்து 18ஆம் தேதி வரை எப்படி வார ராசி பலன் இருக்க போகிறது என்று தொடர்ந்து காண இருக்கிறோம். வாருங்கள். வணக்கம் கும்பராசி நண்பர்களே. உங்க ராசியின் லாபஸ்தானத்துக்குள்ள இருந்த 4 கிரக சேர்க்கை கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆகி 12ஆம் இடத்திற்கு இவர்கள் மூவ் ஆக போறாங்க இந்த வாரத்தில். அதுபோல 6ஆம் இடத்துக்காரர் அப்படிங்கிற சத்துருஸ்தானத்துக்காரரான சந்திர பகவான் அஷ்டமம் அப்படிங்கிற 8ஆம் இடத்திலிருந்து புறப்படுவார். ஆனால் சந்திராஷ்டம எஃபெக்ட் இருக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கும்போது அவர் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி உங்களுடைய ராசியின் லாபஸ்தானத்துக்குள்ளே வருவார். 9ஆம் இடம், 10ஆம் இடம், 11வது இடம் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருப்பதனாலும் காரியங்கள் மெதுவாக இருந்தாலும் வேலை நடக்கும். அதனால சந்திரன் மனோகாரகன். எதை நல்லா வச்சுக்கிறோமோ இல்லையோ, மனசை நல்லா வச்சுக்கிட்டா வாழ்க்கையில் நல்லாயிடும். எதுவுமே முடியுன்ற காரியத்தை மனசில் கொண்டு வரணும். முடியாதுங்கிறத ஓரம் வச்சுட்டு எல்லாம் முடியும், முதல்ல முடியுமா பார்க்குறேன், let me try அப்படிங்கிறத கொண்டு வாங்க. அதுதான் லாபத்துக்கும் வெற்றிக்கும் முதல் வழி. முயற்சியே இல்லாமல் நான் லாபம் சம்பாதிக்கணும்னு இல்லாமல் முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருங்க. அதனால் முயற்சி அப்படிங்கிறத முன்னாடி வச்சு செய்யணும் அப்படிங்கிறத கொண்டு வரது தான் இந்த சந்திரனுடைய நோக்கம். மனசை ஒழுங்காக ஒருநிலைப்படுத்தினீர்கள் என்றால் அந்த அலை போல் ஏறி இறங்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி மார்க்கெட்டில் பயோரிதமும் அப்படி ஏறி இறங்கும். நம்ம வாழ்க்கையில் டக்க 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 டக்குன்னு அடுத்தடுத்த காரியங்கள் நீங்கள் செய்யறதுக்கெல்லாம் வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணம் போன்ற முதலீடுகள் இன்வெஸ்ட் பண்ணி குழந்தைகளெல்லாம் கல்யாணம் பண்ணுறோம். பண வரவு, கடன் சுமை குறைதல், தொழிலிலே லாபம், படிப்பு கல்வி நிலையில் நல்ல உயர்வு, இது எல்லாம் கொடுக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரத்தில் பார்க்கலாம். விரயஸ்தானமாச்சு சார், கொஞ்சம் விரயெல்லாம் நிறைய ஆகுமா அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் சுப விரயங்களாக மாறும். ராசியே யார் பார்த்துட்டு இருக்கிறா? குரு பார்க்குறார். குரு பார்க்கும்போது ஏதாவது தகராறு விடுவாரா? கரெக்டாக தான் பார்ப்பார்.
லாபஸ்தானத்தையும் குரு பார்த்துக்கிட்டு இருக்கிறார். அதனால் எந்த விதத்துலேயும் லாபத்தை நீங்கள் குறைக்க விட மாட்டார். அதனால் கரெக்டாக இருக்கும் அந்த ஃபோக்கஸ், கவலைப்பட வேண்டாம். இந்த வாரத்தில் முக்கியமாக நவமி திதியிலேருந்து ஆரம்பிக்குது, முடியக்கூடியது அமாவாசை திதியில் முடியும். நவமி திதியினாலே நேர்மை, நியாயம், தர்மம் அதுக்குள்ளே போகணும். மோட்சம் அப்படிங்கிற இடத்துல 10ஆம் இடத்துல கர்மஸ்தானத்தில் நல்லதொரு வேலைகளை செய்து அது எல்லாத்தையும் கொஞ்சம் டெப் டவுன் பண்ணி ட்ரில் டவுன் பண்ணி பொருள் ஆக்கங்கள் போன்ற விஷயங்களெல்லாம் கண்டுபிடித்து வெற்றியின் இலக்கை கண்டுபிடிக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை பூர்ணத்துவம் அடையும். இதுதான் இந்த வாரத்துடைய தத்துவம். அந்த தத்துவத்தின் அடிப்படையில் தான் இந்த வாரம் நடக்கிறது. 18ஆம் தேதி அன்று அமாவாசை. அன்னைக்கு நீங்கள் என்ன பண்ணுங்க, அவசியம் தான தர்மம் செய்யுங்க. தை அமாவாசை. உங்களுடைய மூதாதையர் அவர்களுக்கு பிண்ட பிரதானங்கள்லாம் செய்துவிட்டு படையெல்லாம் செய்துவிட்டு இந்த 11:36 மணியிலிருந்து 12:24 நிமிஷம் வரைக்கும் கூடிய அபிஜித்து முகூர்த்தம் என்கிற முகூர்த்த நேரத்திலே நீங்கள் எவ்வளவு தானம் தர்மம் செய்கிறீர்களோ அவ்வளவும் உங்களுடைய வாழ்க்கையிலே நல்ல பலனை தரும். 3 2 என்ற அதிர்ஷ்ட எண்ணை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க வளத்துடன். வணக்கம் மீனராசி நண்பர்களே. இந்த வாரத்திலே சுவாதி நட்சத்திரத்திலிருந்து பூராட நட்சத்திரம் வரைக்கும் சந்திரனின் பயணம் செய்யக்கூடிய காலம். நீங்கள் எந்த விதத்திலும் அண்டர்எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ஏன்னா உங்களை நிறைய பேர் டிச் பண்ணுறது அப்படிங்கிற வார்த்தையில் கொஞ்சம் கடிந்து உங்களை திட்டி உங்களை கடிந்து அதனுடைய ப்ரெஷர்லாம் கொடுத்து மன அழுத்தத்தை நிறைய ஏற்படுத்தி வைத்திருக்கக்கூடிய காலகட்டங்கள் உண்டு. அதில் முக்கியமாக தொழில் அப்படிங்கிற இடத்துல 4 கிரகங்கள் சேர்ந்து ஒன்றா உட்காந்து உங்களை போட்டு அழுத்தத்தின் எல்லைக்கே கொண்டு போயிடுச்சு. எப்படிப்பட்ட ப்ரெஷர், அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்தது. இந்த ப்ரெஷர் ரிலீவ் ஆகக்கூடிய சூழ்நிலை ஜனவரி 15ஆம் தேதியிலேருந்து இருக்குது. ஒரு ஒரு கிரகமும் கொஞ்சம் கொஞ்சமாக மூவ் ஆகி லாபஸ்தானம் அப்படிங்கிற இடத்துக்குள்ளே வந்துடும். லாபம் எப்படிப்பட்ட லாபம்? ஆடை ஆபரணங்கள், சந்தோஷம், காரியங்களிலே வெற்றி, மனதிலே என்ன நினைச்சோமோ அது நடக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல சுப நிகழ்வுகள் எல்லாம் நடக்கக்கூடிய சூழ்நிலை, நல்ல சாப்பாடு, வயிறுக்கு திருப்தி எதுனா போதும் என்ற மனமே பொன் செய்யும் மருந்துன்னா. முக்கியமாக எது போதும்னு சொல்லுவோம், சாப்பாடு போதும்னு சொல்லிடுவோம். அதனால் சாப்பாடு சுகமாக சாப்பிட்றது, tasteful food, yummy yummy food அப்படின்னுவான் இங்கிலீஷில். அப்படி வேலை விஷயத்தில் சம்பள உயர்வு கேட்டிருக்கிறவங்களுக்கு சம்பள உயர்வு, வேலை இடமாற்றங்கள் கேட்டால் இடமாற்றங்கள். வருஷம் பிறந்த உடனே ப்ராமிஸ் கொடுத்துருப்பான், நான் இந்த வருஷம் பிறந்தோன்னு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறேன், தாராளம் பண்ணி கொடுத்துரு, நல்லாயிருக்கும். இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலே சுபங்கள் நிறைய நடக்கக்கூடிய சூழ்நிலையை இந்த வாரம் எதிர்பார்க்கலாம். இந்த வாரத்தில் பண வரவு உண்டானா பண வரவு உண்டு. கடன் சுமை குறையும் அளவு பணம் வரும். தொழிலில் லாபம் வருவதற்கு உரிய பணம் வரும். வேலையிலே நிதர்சனமான ஒரு பைசா ரிட்டர்ன் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இந்த வாரத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் அஷ்டமம் அப்படிங்கிற இடத்துல இருந்தால் சந்திரன் மூவ் ஆகிறார் இந்த வாட்டி. அதனால் கொஞ்சம் ஒரு நாள் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மற்ற நாளெல்லாம் ஓகே, உங்களுக்கு ஒன்றும் இல்லை. தந்தையின் அருட்கிரகத்தினாலே யோகத்திலே பெரிய யோகம் பித்தா யோகம்னு சொல்லுவோம். தந்தையின் ஆசீர்வாதம் இருந்தால் வாழ்க்கையில் எதுவும் ஜெயிச்சுடலாம். அப்படிப்பட்ட தந்தையின் ஆசீர்வாதத்தினாலே நீங்கள் செய்யக்கூடிய காரியங்கள் உங்களுக்கு வெற்றியை, செல்வத்தை, செல்வாக்கை கொண்டு வரும். இந்த வாரத்திலே 18ஆம் தேதி தை அமாவாசை. அன்றைய நாள் உங்கள் ராசிக்குள்ளே இருக்கிற சனி பகவானை மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். மாற்றுத்திறனாளிகள் அவர்களுக்கு உங்களால் இயன்ற அளவுக்கு ஹெல்ப் பண்ணுங்க. உடைகளாகவோ பொருளாகவோ பணமாகவோ ஏதோ ஒன்று கொடுங்க. கொடுத்தேரலானால் இதெல்லாம் பேங்க்கில் போட்ட வெப்டி மாதிரி உங்களுக்கு கரெக்டாக ரிட்டர்ன்ஸ் வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் உங்கள் வாழ்க்கை கன்ஃபார்மாக அஷூர்டாக நல்ல ஒரு திக்கை நோக்கி செல்லக்கூடிய பயணமாக அமையும். 2, 3 என்ற அதிர்ஷ்ட எண்ணும் துணை புரியும். வாழ்க வளத்துடன்.